Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மகா சிவராத்திரி ஸ்பெஷலாக ஸ்வீட் அவல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 2 கப் அவலுக்கு 1.5 கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே 2 கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் கரையிற சமயத்தில் 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 முந்திரி 10 திராட்சை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சையும் பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 1 கப் துருவன தேங்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 2 கப் அவலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவலை ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஒரு நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அவல் இந்தளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வெல்லத்தில் நம்ம அவல் நல்லா குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ண வச்ச தேங்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் டேஸ்ட்டுக்காக 2 பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவல் நல்லா கெட்டிப்பட்டு வந்ததும் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவல் நல்லா திக்கானதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான அவல் ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த அவல் ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.